ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராண்டா பைரன் எழுதின மாயாஜாலம் புக் எக்ஸசைஸ் டே டுவெல்லுக்கானது தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த டுவெண்ட்டி எயிட் டேஸில் ஃபஸ்ட்டு டுவெல் டேஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடியதுக்கு தான் நம்ம நன்றி சொல்ல போகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி பன்னிரெண்டாவது நாள். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்திய மூன்று நபர்களுக்கு நன்றி சொல்ல சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட ஃபோட்டோ இருந்ததுன்னா கையில் எடுத்து வச்சு நீங்கள் நன்றி சொல்லலாம் அப்படின்லாம் அவங்கள நினச்சிக்கோங்க. உங்கள் லைஃப் வந்து மாற்றம் அடைஞ்சு இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்குன்னா அவங்க தான் காரணம் அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு மனசார வந்து நன்றியே சொல்லுங்கள். அன்னைக்கு பண்ண அந்த உதவிக்கும் வந்து ரொம்ப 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 நன்றின்னு சொல்லுங்கள். இதில் இன்னும் வேடிக்கையான விஷயம் என்னென்னா, அந்த மாதிரி லைஃப்பை சேஞ்ச் பண்ணவங்க கூட நம்ம இன்றைக்கி பேசாமல் கூட இருக்கலாம், அதை மறந்தே போய் கூட இருக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலுமே அதை தூசு தட்டி ஞாபகப்படுத்தக்கூடிய விதத்தில் தான் இந்த டே டுவெல்லுக்கான பயிற்சி வந்து இருக்குங்க.
கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே ஒரு கட்டத்தில் இந்த ப்ராப்ளத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, இந்த சூழ்நிலையை எப்படி கடந்து வருது, இது மாதிரி ஒரு சூழ்நிலை இதுக்கு முன்னாடி நான் அனுபவிச்சது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கெலாம் வந்து ஆஃப்டர் மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து குழந்தைகள், புது உறவுகள், இந்த மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். அந்த மாதிரி உங்கள் லைஃபோட சுச்சுவேஷன்ஸை நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அந்த மாதிரி டைமில் யாரோ ஒருத்தவங்க ஜஸ்ட் லைக் that சொன்ன ஒரு வார்த்தை வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பக்கம் பக்கமாக ஒருத்தவங்க வந்து உட்காந்தி சொல்கிற அந்த அட்வைஸை விட யாரோ ஒருத்தவங்க ஜஸ்ட் லைக் that சொன்னது கூட உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம். ஸோ அதையுமே வந்து யோசிச்சு பாருங்கள். யாரோட அட்வைஸோ யாரோட வார்த்தையோ இல்லை ஏதோ ஒரு சினிமா பாடல் கூட உங்கள் லைஃப்பை மாற்றிருக்கலாங்க. ஸோ நீங்கள் அந்த சினிமா ஆக்டரை கூட நினச்சிக்கலாம், இவர் வந்து அந்த வார்த்தை சொன்னதுனால தான் இன்றைக்கி என் லைஃப் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இல்லை ஆக்ட்ரஸை கூட நீங்கள் நினச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இந்த பயிற்சியில் சொல்கிறாங்க. ஸோ அன்னைக்கு ஒரு உதவி செஞ்சு உங்கள் லைஃப்பை மாற்றினது யாராக இருந்தாலும் அவங்கள மனசார நினச்சி நன்றி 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த கிராட்டிடியூட் பண்ணது மூலமாக ரியலாகவே எனக்கு வந்து என் உறவுகள் மேலே இருந்த கோபம் போயிடுச்சு. இப்போ நான் அவங்கள நேசிக்க ஆரம்பிச்சுக்கிறேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு சொன்னால் கூட அவங்க மேலே எனக்கு எந்த விதமான கோபமும் இல்லை. உலகத்தில் அவங்க வாழ வந்த வேலையை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. நம்ம இந்த உலகத்தில் என்ன செய்கிறதுக்கு வந்தோமோ அதை செய்யணுன்ற அளவுக்கு மனசு வந்து பக்குவப்பட்டாச்சு. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம்னு வடிவேல் சொல்லுவார், நம்ம உண்டு நம்ம ஜோலி உண்டுன்னு இருக்கோம். அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு ஆயிடுச்சு. Not only for relative, உறவுங்களுக்குங்க, எல்லா விஷயத்துக்குமே. பணத்துக்கு நன்றியாக இருக்கும், கம்யூனிட்டி ஹெல்ப்பர்ஸ்க்கு நன்றியாக இருக்கும், இந்த இயற்கைக்கு நன்றியாக இருக்கும், நமக்கு கிடைச்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றியாக இருக்கும். ஸோ இந்த டுவெல் டேஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாக உடம்பு அப்படியே வந்து சுத்தப்படுத்தின மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.